மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சுதான் இந்த வருடமே தொடங்குது. இந்த ஏழரை சனி விரய சனியாக தான் இருக்கு. அதனால மேஷ ராசி அன்பர்கள் பெருமளவு பதட்டப்பட வேண்டாம். இந்த மேஷ ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எடுக்கக்கூடிய முடிவுகள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். அதி தீவிரமாக சில முடிவுகளை எடுத்துட்டு மாட்டிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாகவும் தான் இருப்பாங்க. திடீர்னு அந்த டயத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன் முடிவுகளை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். தன்னு தன்கிட்ட இருக்கக்கூடிய தவறுகளை வெளியில அஹ் யாராவது சுட்டி காட்டினா இவர்களுக்கு அதிகமான ஒரு கோபம்ன்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு வரும். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்ட இந்த க விஸ்வாவச வருடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரய சனி விரய சனி எந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்க போறாரு? ஏற்கனவே நிறைய ஒரு அலைச்சல்களில் இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், பொருட்கள் அதாவது காசு பணங்கள் கொஞ்சம் விரயமாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த சனியினுடைய பார்வை உங்களுடைய இரண்டாம் இடத்துல பற படுறதுனால குடும்பத்துக்காக சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எவ்வளவோ பிரயத்தனம் எடுத்து சில முடிவுகள் எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்த இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்திற்காக ஒரு வீடு வாங்கணும்ன்ற ஒரு எண்ணம் வர்றது. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஒரு நல்ல பள்ளி கல்வியை கொடுக்கறது, ஒரு ஹையர் ஸ்டடிஸ் வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு உண்டான சில வாய்ப்புகளை தேர்ந்தெடுத்து கொடுக்கறது. இந்த மாதிரியாக இந்த மேஷ ராசி அன்பர்கள் தன்னுடைய குடும்பத்திற்காக அதிகமாக நேரத்தை செலவழிக்கக்கூடிய ஒரு நே ஆண்டாக தான் இந்த விஸ்வாவச வருடம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. பன்னிரெண்டாம் இடமான அந்த விரயஸ்தானத்திலிருந்து அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்திற்காக தான் இந்த வருடம் முழுவதுமே இவங்க செலவழிக்க போறாங்க, வேற யாருக்காகவும் கிடையாது. குடும்பத்திற்காக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை தீர்க்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும், ஏற்கனவே பாத்தீங்கன்னா கணவன் மனைவி யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாத ஒரு ஒரு மெஷின் வாழ்க்கையை தான் நடத்திட்டு இருப்பாங்க. இப்போ இரண்டு பேரும் ஒரு ஆற அமர யோசிச்சு சில விஷயங்களை இரண்டு பேரும் கலந்துரையாடி முடிவுகளை எடுக்கிறதுக்கு உண்டான தருணம். நம்ம ரெண்டு பேரும் என்னமோ இப்படியே போயிட்டே இருக்கிறோம். சில விஷயங்களை நம்மளுடைய குடும்பத்திற்காக எடுக்கணும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எல்லாம் போடணும். இந்த மாதிரியாக அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு முடிவு எடுப்பதற்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு தருணமாக தான் இந்த விசுவாவச வருடம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மேஷ ராசி என்பர்கள் நிறைய பேர் தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா இவர்களுக்கு வேலை செய்யறது பத்தாது அப்படின்ற மாதிரி சைட்ல ஒரு தொழில் தொழில் கூட செய்யறதுக்கு நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கு. தொழில் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. வெளியில போய் வேலை செய்யறதுன்னா கூட இரண்டாவது பட்சம்தான். தொழில் தான் இவர்களுக்கு மிக பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். தொழில் தான் நம்மளுக்கு வாழ்க்கை முழுவதும் நம்மளை காப்பாற்றும்ன்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி, அதாவது கர்ம ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி இந்த அஹ் உங்களுடைய பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு வந்திருக்காரு. அப்போ தொழில் மூலமாக சில நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நஷ்டங்கள்னா எந்த மாதிரியான நஷ்டங்கள் ஏற்படும்? உங்களுக்கு தொழில்ல ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்யறீங்க, ஏதாவது ஒரு மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ஒரு கடினமான ஒரு ஹம் ப்ராஜெக்டை எடுக்கணும் விருப்பப்படுறீங்க, கடினமான ஒரு ஆர்டர்ஸ் எடுக்கணும் விருப்பப்படுறீங்க, அதுக்காக சில செலவுகளை செய்வதற்குண்டான ஒரு நேரம், தொழிலுக்காக சில செலவுகளை செய்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல மேஷ ராசி என்பர்கள் பொதுவாகவே பெண்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூடா இருப்பாங்க. ஏதாவது சொல்லியாச்சுன்னா சட்டுன்னு அவங்களுக்கு கோவம் வந்துரும். அதுலயும் குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுப்புகள் அதிகமாக தன்னிடம் எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இப்போ மேஷராசி பெண்களா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் அதிகமான பொறுப்புகள். வீட்டை பாத்துக்கணும், வெளியில அலுவலகத்தை பாத்துக்கணும், குழந்தைகளை பாத்துக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா கணவருடைய பிசினஸ் பிசினஸ்ல கொஞ்சம் நீங்களும் அதுக்கு உதவியா இருக்கக்கூடிய ஒரு பெண்களாக தான் இருப்பீங்க. இப்போ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஏற்கனவே இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப மென்டலி ப்ரெஷர் ஆகி சில விஷயங்கள்ல ஏமாந்த ஒரு நபர்களாக தான் இருந்திருக்கிறீங்க இந்த மேஷ ராசி என்பர்கள். இப்போ எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. அதுலயும் இந்த வருடம் விஸ்வாவச வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு முனைப்போடு சில முயற்சிகளை செய்வதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டை அந்த சனி பகவான் பார்க்கறதுனால உத்தியோகத்துல நல்ல உழைப்பு போடுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். பதவி உயர்வு, வருமானம். அடுத்து பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல பெண்கள் வேலை செய்யறீங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஒரு இடமாற்றம், உங்களுக்கு தேவையான அங்கீகாரம், இது எல்லாமே இந்த அலுவலகத்துல பெண்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த விஸ்வாவச வருடம் மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. மேஷ ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான ஒரு காலகட்டம். சனி பகவான் பனிரெண்டுலயே இருக்கிறதுனால பனிரெண்டாம் இடம் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்கள் எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அதிகமான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தையும் பாக்குறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை, அங்க ஒரு தொழில் அமைக்கக்கூடிய ஒரு நேரத்தையும், யார் யாருக்கெல்லாம் கடந்த காலத்துல கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாமே இருக்கோ வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களுக்கு அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த மேஷராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல மேஷ ராசி என்பர்கள் மீடியால இருக்கிறீங்க, இல்ல உங்களுடைய அரசியல் துறையில இருக்கிறீங்க, இல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வளர்ச்சி பிளஸ் உங்களுக்கு ஒரு ஆஹ் செலவுகளையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். தூங்காம வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த விசுவாவச வருடம் இருக்க போகுது. சனி பகவான் பனிரெண்டுல வந்தாச்சுனாலே உங்களுக்கு டைமே கிடைக்காது, இடைவிடாம உழைக்கக்கூடிய ஒரு தருணம். மேஷராசி என்பர்கள் எப்போதுமே அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் அதுக்குண்டான ஒரு வருமானம் நமக்கு இது வரைக்கும் கிடைக்காம தான் தவிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ அதுக்குண்டான வருமானம் வரப்போது. வருமானத்தை எப்படி இரட்டிப்பாக்குறது, அந்த இரண்டாம் இடம்ன்றது வருமானத்தை இரட்டிப்பு ஆக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் இரண்டாம் இடம். ஆறாம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா கடன் எல்லாத்தையுமே அடைக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அங்க ஒரு பாவ கிரகம், மறைவு ஸ்தானத்தை ஒரு பாவ கிரகம் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த கடன், என்னென்ன வியாதிகள்லாம் இருக்கோ, இந்த மேஷ ராசி என்பர்கள் கடைசி அந்த ஏழரை சனியின் கடைசியில இருக்கக்கூடியவர்கள், மூன்றாவது சுற்றுல இருக்கக்கூடியவர்கள், வயதானவர்கள் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு எல்லோருக்குமே ஒரு கேள்வி இருக்கு, எங்களுக்கு ஏதாவது தேவையில்லாத கண்டங்கள் வருமா அப்படின்ற மாதிரியாக இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் கண்டிப்பா வரும், மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால அந்த உடல் உபாதைகள் கண்டிப்பாக இந்த வயதானவர்களுக்கு, இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க தேவையான மெடிக்கல், அதாவது மருத்துவ ஆஹ் முதலீடு, அதாவது மருத்துவ முதலுதவியை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா அதுக்குண்டான எந்த விதமான பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறது, இல்ல மருத்துவத்துக்கு தேவையான அந்த உடல்நிலை ஏதாவது சரியில்லைன்னா உடனே போய் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இதெல்லாம் செஞ்சுட்டீங்கன்னா அந்த நிவர்த்தின்றது கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு நிவர்த்தியும் அந்த at the same time work ஆகிட்டே இருக்கும். இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த தமிழ் புத்தாண்டு பொழுதுல மிக அருமையான ஒரு சில சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு நேரம். விரயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு உண்டான தேவைகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் சனி பகவான் ஏழரை சனியா உருவெடுக்கிறாரு அப்படின்றாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆசைகள் அதிகரிக்கும். என்னென்னலாம் செய்யலாம், நம்ம எதெல்லாம் வளர்ச்சி பாதையை நோக்கி போகலாம் அப்படின்ற மாதிரியான ஆசைகள் அதிகரிக்கும். இதுல ரொம்ப நீங்க ஒரு எளிமையாக கடைபிடிக்கக்கூடியவர்கள் தான் இந்த மேஷ ராசி என்பர்கள். அதனால எப்போதுமே சில எளிமையை கடைபிடிச்சுக்கோங்க. அதே சமயத்துல சில தான தர்மங்களை பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழரை சனி இந்த தமிழ் புத்தாண்டுல ஒரு மிக நல்ல ஒரு திருப்பமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். கோச்சாரம் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல கிரகங்கள் எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி தான் பாத்தீங்கன்னா இதுக்கு உண்டான மெயின் கிரகங்களே. இந்த கோச்சாரம் வேலை செய்யணும்னா உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி சொல்லக்கூடிய அந்த அறிவுரையின்படிதான் இந்த கோச்சாரங்கள் வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு சனி திசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். சனி திசை நடக்குதுன்னா அந்த சனி திசையில உங்களுக்கு அந்த சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறார், நான்காம் இடத்துல இருந்தாருன்னா சுகஸ்தானத்துல இருக்கிறார். அப்போ ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா குழந்தைகள்னால அதிகரிக்க ஒரு செலவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமா. இப்படி அவர் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை பொறுத்து, பாவகத்தை பொறுத்துதான் உங்களுக்கு இந்த சனி பகவான் இந்த தமிழ் புத்தாண்டுல பலன்களை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதை பத்தி நீங்க இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கணும், எங்களுடைய ஜாதகத்துல எங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.